லட்டுக்குட்டி அம்மாவுக்கு அழகான கவிதை சொல்லுங்க.
காயங்கள் ஆறி போகும், கற்பனைகள் மாறி போகும், கனவுகள் கலைந்து போகும்.
பட்டுக்குட்டி, இன்னைக்கு என்ன சேட்டை பண்ணீங்க?
அம்மாவும் அப்பாவும் எப்ப பாரு போன் நோண்டிட்டே இருக்காங்க. என்கிட்ட பேசுறதே இல்ல. அதான் போனை தண்ணியில போட்டுட்டேன்.
பட்டுக்குட்டி, ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
கொஞ்சோண்டு பூஸ்ட் சாப்பிட்டேனுங்க.
அதுக்கு என்ன அம்மா அடிக்க வர்றாங்கங்க? நியாயமான்னு நீங்களே சொல்லுங்க.
லட்டுக்குட்டிக்கு பெரியவனாகி என்ன ஆகணும்னு ஆசை?
நான் ஒரு விவசாயியா இருக்க விரும்புகிறேன். நான் நிறைய மக்களுக்கு இலவசமா உணவு கொடுக்க விரும்புகிறேன்.
பட்டுக்குட்டி, ஏன் சோகமா இருக்கீங்க?
தண்ணி இல்லாம வயல் காஞ்சு போச்சு. அதான் தண்ணி பாய்ச்ச வந்தேன். காஞ்சு போனா இந்த வருஷம் சோத்துக்கு என்ன பண்றது?
பட்டுக்குட்டி, சாமி கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும். என் வீடியோ பார்த்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு வேண்டிக்கிட்டேன்.
பட்டுக்குட்டி, நீ எப்படி வாழணும்னு நினைக்கிற?
எது இல்லைன்னு வாடிடவும் கூடாது, எல்லாம் இருக்குன்னு ஆடிடவும் கூடாது.
பட்டுக்குட்டி, ஏ இப்படி ஓடி வர்றீங்க?
பாத்ரூம் நினைச்சு வாஷிங் மிஷின்ல சூச்சு போயிட்டேன். அம்மா அடிக்க வராங்க, வாங்க ஓடிடலாம்.
பட்டுக்குட்டிக்கு என்ன வேணும்?
என் அம்மா யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதுல நிறைய வீடியோ போடுறாங்க. அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பட்டுக்குட்டி, எங்க போறீங்க?
அம்மாக்கு பர்த்டே, அதனால நானும் அப்பாவும் கேக் கிஃப்ட் வாங்க கடைக்கு போறோம்.
இன்னைக்கு என்னம்மா பிளான்?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அம்மாவும் நானும் மீன் நண்டு வாங்க சந்தைக்கு போறோம்.
இன்னைக்கு
எங்க போகிறாய்?
என் அம்மா என்னிடம் அண்ணாச்சியின் கடையில் கறிவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி வாங்க சொன்னார்.
இன்றைய திட்டங்கள் என்ன?
இன்று வெள்ளிக்கிழமை, நானும் அம்மாவும் திருவேற்காடு மாரியம்மன் கோயிலுக்கு போறோம்.
சுவாமியை வணங்கிவிட்டு.